ஒரு கிரகம் எப்பொழுதுமே பெயர்ச்சி ஆகுதுன்னா 2025 மே மாதம் உங்களுக்கு பெயர்ச்சி ஆக போகிறாங்க. ஒரு கிரகம் எப்பவுமே பெயர்ச்சி ஆகின்றது என்றால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நன்மையை தருவார், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தீமையை தருவார், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மீடியமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகுவின் பெயர்ச்சியில் எம் தொலைக்காட்சி அன்பர்களே, இந்த ராகுவின் பெயர்ச்சியிலைங்க இந்த ராகு எந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நெகட்டிவாக இருக்கார், யார் கவனமாக இருக்கணும். இங்கே பாருங்க, இது ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான். உங்க ஜாதக தசாபுக்தி ரொம்ப முக்கியம். இருந்தாலும் இந்த 10% தான் இதோடைய பலம்னாலும் இந்த 10% ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 ராகு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ராகு பெயர்ச்சியிலைங்க ஒரு கிரகம் எப்பொழுதுமே பெயர்ச்சி ஆகுதுன்னா 2025 மே மாதம் உங்களுக்கு பெயர்ச்சி ஆக போகிறாங்க. ஒரு கிரகம் எப்பவுமே பெயர்ச்சி ஆகின்றது என்றால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நன்மையை தருவார், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தீமையை தருவார், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மீடியமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகுவின் பெயர்ச்சியில் எம் தொலைக்காட்சி அன்பர்களே, இந்த ராகுவின் பெயர்ச்சியிலைங்க இந்த ராகு எந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நெகட்டிவாக இருக்கார், யார் கவனமாக இருக்கணும். இங்கே பாருங்க, இது ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான். உங்க ஜாதக தசாபுக்தி ரொம்ப முக்கியம். இருந்தாலும் இந்த 10% தான் இதோடைய பலம்னாலும் இந்த 10% ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் வருகிறார், ஜென்ம ராகு. ஸோ கும்பராசி நேயர்கள் மிக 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 கவனமாக இருக்கணும். அப்படியே கடகராசி நேயர்களுக்கு 8ல வருகிறார். ஆக கடகராசி நேயர்களும் மிக மிக கவனமாக இருக்கணும். சிம்ம ராசி நேயர்களுக்கு 7ல வருகிறார். குடும்பம் சார்ந்து உறவுகள் சார்ந்து தொந்தரவு பண்ணுவார், கவனமா இருக்கணும். மகர ராசி நேயர்களுக்கு 2ல் வருகிறார். வீண் பேச்சுவார்த்தை கொடுக்கல் வாங்கல்கள்ல கடுமையாக தொந்தரவு பண்ணுவார். ஆக கும்பம், கடகம், சிம்மம், மகரம் இந்த 4 ராசி நேயர்களும் இந்த காலகட்டத்தில் ராகுவின் அமைப்புகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ரைட். 2025 ராகு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ராகு பெயர்ச்சியிலைங்க ஒரு கிரகம் எப்பொழுதுமே பெயர்ச்சி ஆகுதுன்னா 2025 மே மாதம் உங்களுக்கு பெயர்ச்சி ஆக போறாங்க. ஒரு கிரகம் எப்பவுமே பெயர்ச்சி ஆகின்றது என்றால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நன்மையை தருவார், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தீமையை தருவார், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மீடியமா இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகுவின் பெயர்ச்சியில எம் தொலைக்காட்சி அன்பர்களே, இந்த ராகுவின் பெயர்ச்சியிலைங்க இந்த ராகு எந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நெகட்டிவா இருக்கார், யார் கவனமா இருக்கணும். இங்க பாருங்க, இது ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் தான். உங்க ஜாதக தசாபுக்தி ரொம்ப முக்கியம். இருந்தாலும் இந்த 10% தான் இதோடைய பலம்னாலும் இந்த 10% ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் வருகிறார், ஜென்ம ராகு. ஸோ கும்பராசி நேயர்கள் மிக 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 கவனமாக இருக்கணும். அப்படியே கடகராசி நேயர்களுக்கு 8ல வருகிறார். ஆக கடகராசி நேயர்களும் மிக மிக கவனமாக இருக்கணும்.
சிம்ம ராசினியர்களுக்கு 7ல வருகிறார். குடும்பம் சார்ந்து உறவுகள் சார்ந்து தொந்தரவு பண்ணுவார், கவனமா இருக்கணும். மகர ராசினியர்களுக்கு 2ல் வருகிறார். வீண் பேச்சுவார்த்தை கொடுக்கல் வாங்கல்கள்ல கடுமையாக தொந்தரவு பண்ணுவார். ஆக கும்பம், கடகம், சிம்மம், மகரம் இந்த 4 ராசி நேயர்களும் இந்த காலகட்டத்துல ராகுவின் அமைப்புகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ரைட். 2025 ragu peyarchi நடக்க இருக்கிறது உங்களுக்கு தெரியுங்க. இந்த ராகு பெயர்ச்சியிலைங்க ஒரு கிரகம் எப்பொழுதுமே பெயர்ச்சி ஆகுதுன்னா 2025 மே மாதம் உங்களுக்கு பெயர்ச்சி ஆக போறாங்க. ஒரு கிரகம் எப்பவுமே பெயர்ச்சி ஆகின்றது என்றால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நன்மையை தருவார், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தீமையை தருவார், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு மீடியமா இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகுவின் பெயர்ச்சியில எம் தொலைக்காட்சி அன்பர்களே, இந்த ராகுவின் பெயர்ச்சியிலைங்க இந்த ராகு எந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நெகட்டிவா இருக்கார், யார் கவனமா இருக்கணும். இங்க பாருங்க, இது ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். உங்க ஜாதக தசாபுக்தி ரொம்ப முக்கியம். இருந்தாலும் இந்த 10% தான் இதோடைய பலம்னாலும் இந்த 10% ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் வருகிறார், ஜென்ம ராகு. ஸோ கும்பராசி நேயர்கள் மிக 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 கவனமாக இருக்கணும். அப்படியே கடகராசி நேயர்களுக்கு 8ல வருகிறார். ஆக கடகராசி நேயர்களும் மிக மிக கவனமாக இருக்கணும். சிம்ம ராசி நேயர்களுக்கு 7ல வருகிறார். குடும்பம் சார்ந்து உறவுகள் சார்ந்து தொந்தரவு பண்ணுவார், கவனமா இருக்கணும். மகர ராசி நேயர்களுக்கு 2ல் வருகிறார். வீண் பேச்சுவார்த்தை கொடுக்கல் வாங்கல்கள்ல கடுமையாக தொந்தரவு பண்ணுவார். ஆக கும்பம், கடகம், சிம்மம், மகரம் இந்த 4 ராசி நேயர்களும் இந்த காலகட்டத்துல ராகுவின் அமைப்புகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா?